ஹலோங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு Kutty Vlog பார்க்கலாமா? குடும்பத்தோட எங்கேயாவது ஒரு பக்கம் வெளியே போகணுங்கிறதே ஒரு நிம்மதியான ஒரு விஷயந்தாங்க. மனசுக்கு ஒரு மாதிரி நிறைவாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அதுவும் கோயில் ட்ரிப்புன்னு சொல்லிட்டா இன்னியும் மனசுக்கு ஒரு அமைதி கொடுக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நீங்களும் குடும்பத்தோட ட்ரிப் போகிறது பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஒரு மூணு கோயிலுக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு காரமடை ரங்கநாதர் கோயில், அவ்வளோ அம்சமாக இருக்கும். யாராவது போகாதவி இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அடுத்தது குருந்தமலையில் இருக்கிற குழந்தை வேலாயுத சுவாமி மலை, முருகன் அவ்வளோ அழகாக காட்சி கொடுப்பாங்க. எஸ்பெஷலி எனக்கு அங்கே இருக்கிற ஐயர் அவர் வந்து பூஜை பண்ணி கொடுக்குறது வந்து இன்னும் மனசு திருப்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே இந்த மேட்டுப்பாளையத்தை சுற்றி பத்ரகாளியத்தா கோயிலுக்கு போனோம். போகிற வழியே அவ்வளோ ஒரு மன நிம்மதியோட, அந்த பக்கத்தில் ஆறு போகும், உங்களுக்கு மேட்டுப்பாளையத்து ஆறு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே நின்றும் கூட கொஞ்ச நேரம் இருக்கலாம். இதை விட ஸ்பெஷல் என்னென்னா நம்ம வீட்டிலேருந்து சமைச்சு புளி சாதமோ இல்லை வந்துட்டு அரிசியும் பருப்போ கொண்டு போயிட்டோம்னா அடிச்சுக்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்களும் போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போகாதவங்க மறக்காமல் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். என்னோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.